Hi hello welcome back to Mudhal Naal channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்தில், வெஸ்ட் தாம்பரத்தில் Difa இருக்குது. இந்த Difa வந்து ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது டி நகர்லேயே இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஸ்டார்டிங் அங்கே. இப்போ வந்து வெஸ்ட் தாம்பரத்துலேயே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எங்கே இருக்குது எக்ஸாக்டான்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்ட் தாம்பரத்தில் காமராஜ் ஸ்ட்ரீட்டு அந்த இடத்துல தான் இருக்குது. இதில் வந்து பிரம்மாண்டமாக எல்லாமே இருக்குது. என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்றதை சொல்லுமா.
ஃபுல்லாகவே Earring collections தான். நிறைய இயரிங் இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை வரைக்கும் இயரிங் இருக்குது. இங்கே ஸ்பெஷல் என்னன்னா நெக்லஸ் செட் எல்லாமே ஆன்டிக்கில் நெக்லஸ், ஸ்டோன் வச்ச நெக்லஸ் எல்லாமே இருக்குது. கிஃப்ட் கொடுக்குற பாக்ஸஸ் இருக்குது, பவுச்சஸ் இருக்குது, அப்புறம் பேங்கிள்ஸ் இருக்குது, பிரேஸ்லெட் இருக்குது, இயரிங்ஸ் இருக்குது.
இல்லை, இயரிங்கே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இயரிங் எவ்வளோ பார்க்கவே முடியாது. நம்ம இதோட டி நகரோட இங்கே வந்து நிறைய இயரிங் கலெக்ஷன்.
ஏன்னா எல்லாருக்கும் வந்து டி நகரில் தான் Difa இருக்குன்றது தெரியும். இப்போ வந்து வெஸ்ட் தாம்பரத்துலேயே இருக்கிறதுனால இந்த சர்க்கிளில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
ஸோ நாங்களும் வந்து இந்த ஏரியாவில் தான் இருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு.
நிறைய பேர் டிஃபாக் போக முடியலன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து நமக்கு தாம்பரத்துலேயே வந்துச்சு Difa ஷோரூமு.
அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்குது. அங்கே தான் டி நகரில் வந்து ரொம்ப வந்து கன்ஜஸ்டடாக இருக்குது ஏரியா, வந்து டிராஃபிக்கு, அந்த வெஹிக்கிள் வைக்கிறதுக்கெலாம் ப்ராப்ளம். இங்கே வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது.
ஃப்ரீயாக இருக்குது, இடம் நல்லா பெருசாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஆன்டிக்கில் வந்து இங்கே வந்து 270லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சோக்கர்லேருந்து எல்லாமே வந்து 270, 300, 400, 500 அது மாதிரி 3000 வரைக்கும் இருக்குது ஆன்டிக் ஜுவல்லரி இங்கே எல்லாமே. நெக்லஸ்லேருந்து ஆரம்.
இப்போ இது பார்த்தோன்னா எப்படி இருக்குது தெரியுமா? நீ வந்து கடையில் ஒர்க் பண்ணுற மாதிரி அவங்க வந்து ஒருத்தவங்க வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ நீ தான் வந்து இருக்கிறியா இந்த இடத்துல?
ஆமாம், இதெல்லாம் வந்து சோக்கரில் ஆன்டிக்லேயே வந்து சோக்கர். இப்போ நம்ம அந்த டிஃபால கூட இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்காது. இங்கே நிறைய வச்சுருக்காங்க ஆன்டிக் ஜுவல்லரி. இந்த வந்து சிம்பிளாக நம்ம போடுறதுக்கு எல்லாமே இருக்குது டிசைனு. கொஞ்சம் கிராண்டாக போடணுன்னா இதுவும் இருக்குது டிசைன். இங்கே எல்லாமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் 270லேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது.
270லேருந்து இருக்குது.
ரேட் வைஸ் மாறிட்டே இருக்குது. கொஞ்சம் கிராண்டாக வேணால் 1000, 1200 அந்த ரேஞ்சிலலாம் நல்லா இருக்குது. இது ஃபுல்லாக வந்து ஆன்டிக் சோக்கர் நெக்லஸ் செட்டு தான் இது எல்லாமே. அதை தவிர ஆரம் கலெக்ஷனும் இருக்குது. ஸ்டோன் எக்கச்சக்கமான ஒயிட் ஸ்டோன் நெக்லஸும் இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நிறைய Earring collections காட்டிருப்பேன் நான் இதில்.
ஓகே, இதில் எல்லாமே வந்து இயரிங்க்கு. இப்போ வந்து இது என்னது?
ஆமாம், இது சோக்கர்.
இது சோக்கர். சோக்கர்னால் என்னது? எங்கே போடுறது இது?
கழுத்தை ஒட்டி போட்டுக்கிட்டா சோக்கர்.
ஓ, நெக்லஸ் மாதிரி டைப் இது. அந்த மாடலு.
அதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நெக்லஸ் இருக்குது. செட்டாக இயரிங்கோடயே வந்துடுது இது எல்லாமே வந்து.
இவ்வளோ ஃபினிஷிங் எல்லாமே இருக்குது இல்லையா?
ஆமாம், நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. பார்த்துட்டு இருந்தால் நமக்கு ஒன் டேவே போயிடும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ப்ளூ வித் ஒயிட் வந்து மணி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது செம்ம கிராண்டாக இருக்குது பார்க்க. இதெல்லாம் வந்து 1000, 1500 அந்த ரேஞ்சில். அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. White, yellow, pink, orange, purple.
எல்லோ கலர் அழகாக இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது எல்லோ கலர்.
ஓகே, இந்த கடையில் வந்து ஐம்பொன் கட் இருக்கா இல்லையா?
ஐம்பொன் கிடையாது, இது எல்லாமே ஃபேஷன் போடுற ஜுவல்லரிஸ் தான் இருக்குது இங்கே.
ஓஹோ, ஃபேஷன் ஜுவல்லரிஸு.
ஃபேஷன்ஸாக ஐம்பொன் வந்து ட்ரெடிஷ்னல் லுக் வரும். இது எல்லாமே சோக்கர் தான். சோக்கர் நிறைய இருக்குது. நெக்லஸ், ஆரம், இயரிங்கோட செட்டாகவே இருக்குது இங்கே.
ரேட் வைஸ் எப்படி இருக்குது?
ஆவரேஜாக தான் இருக்குது. ரொம்பலாம் ஒன்றும் காஸ்ட்லியாக இல்லை, நார்மலாக இருக்குது, அவ்வளோதான்.
ரேட்டு வந்து ஆவரேஜ். ம், பரவாயில்ல. ஆனால் தாம்பரத்தில் இந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு தனி கடை இருக்குது இல்லையா இந்த இடத்துல? அதுவும் பெருசாக இருக்கிறதுனால 6 மந்த் ஆகிருக்கு, நம்மளுக்கு தெரியல, இப்போ தான் பார்க்குறோம் நம்ம.
ஆமாம், ஆனால் இது ஓப்பன் பண்ணி 6 மந்த்ஸ் ஆகிருக்கு. தெரியல. ஆமாம், நிறைய இருக்குது ஜுவல்லரிஸ் எல்லாமே. இயரிங்கும் நிறைய ரேக் ரேக்காக வச்சுருக்காங்க. இயரிங் பார்க்குறதுக்கே வந்து ஒன் டே ஆகிடும் போல இருக்குது. அதை தவிர இங்கே என்னென்ன இருக்குன்னா பிரேஸ்லெட் இருக்குது, ரிங் இருக்குது, கிஃப்ட் கொடுக்குற மாதிரி ரிங்கு, கிஃப்ட் பாக்ஸஸ்ஸு, பவுச்சஸ்ஸு, குட்டி குட்டி பவுச்சஸ் இருக்குது இதில்.
ம், பௌ பௌ தலைக்கு போடுறோம்ல.
பௌ okay, hair band, clips, accessories எல்லாமே இருக்குது இங்கே.
ஆ ஆ
நமக்கு என்ன வேணுமோ எல்லா அக்சசரியுமே இந்த ஒரு ஷாப்பில் வந்தாலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஆரம் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து ஹெவியாகவும் இருக்குது, சிம்பிள். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 2300 ருபீஸ் இந்த ஆரம்.
2300. ஆ, ஆவரேஜ் தான் ரேட்டு இது இல்லையா? வெளியிலையும் அந்த மாதிரி ரேஞ்சில் தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு.
அதை தவிர நெக பாலிஷ் இருக்குது. உங்களுக்கு வந்து நெயில்ஸ் அட்டாச் கொடுக்கணும்ல, அந்த நெயில்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து மருதாணி நம்ம போடுவோம்ல, அந்த ஸ்டிக்கர் இருக்குது. எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் A to Z இருக்குது. டிஃபால நமக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இந்த ஷாப்லேயே வாங்கிட்டு போகலாம். பேங்கிள் கலெக்ஷன்ஸுமே இருக்குது இங்கே. மெயினாக பிரேஸ்லெட் ரொம்ப அழகாக இருந்துச்சு டிசைன்ஸு. அதை தவிர Earring collections நல்லா இருந்தது. அப்புறம் வந்துட்டு என்ன நல்லா இருந்தது, ரிங்கு. இந்த மூணுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆனால் சில பேருக்கு வந்து திஃபான்னு யாருக்கும் தெரியலனா டி நகர் திஃபான்னு போட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய வீடியோஸ் இருக்கும்,
நீங்கள் யூடியூப்பில் டி நகர் Difa போட்டாலே உங்களுக்கு நிறைய வரும்.
தெரியும். அந்த Difa வந்து இப்போது தாம்பரத்துலேயும் இருக்குது, வெஸ்ட்டு தாம்பரம் இது ஆக்சுவலாக.
எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாரு,
ம், எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது.
செட்டாக இருக்குது. இது ஆரம் ப்ளஸ் வந்து நெக்லஸ் ப்ளஸ் வந்து இயரிங்கோடு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வெஸ்டர்ன் வேர்க்கு இல்லை நார்மல் குர்த்திஸ்லாம் போடலாம்ல, அந்த மாதிரி. இதெல்லாம் 200லேருந்தே இங்கே ஸ்டார்ட் ஆகுது. வித் இயரிங்கோட வருது. 200, 300, 250 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஃபுல்லாகவே இந்த ரேக் ஃபுல்லாகவே அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இதுலேயும் சோக்கர் டைப்பும் இருக்குது ஃபுல்லாகவே. அதை தவிர இதெல்லாம் வந்து உங்களுக்கு நெத்தி சூட்டி, இதெல்லாம் வந்து 500, 700 அந்த ரேஞ்சில். ஏன்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் வச்சுருக்காங்க, அதனால் அந்த காஸ்ட் இருக்குது. அந்த நெத்தி சுட்டி
ம், நெத்தி சுட்டி எவ்வளோ இந்த ரேஞ்சு?
500, 700 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வெஸ்டர்ன் வேர் போடுற செயின்.
ஆ,
நம்ம மெலிசாக போடுறதுக்கு விரும்புவாங்க நிறைய பேர். அதுக்கு வந்து ஒரு ஃபுல் ரேக்குமே இருக்குது. சும்மா சாம்பிள் மட்டும் கொஞ்சம் நான் காட்டுறேன் டிசைன்ஸு. மீதெல்லாம் அந்த ரேக் ஃபுல்லாகவே மெலிசாக போடுறது. ஸ்டார்டிங் 250, 300. ரோஸ் கோட்லேயுமே இருக்குது உங்களுக்கு. சிம்பிளாகவே ரோஸ் கோட்டில் இருக்குது.
இந்த ஷாப்பில் வந்து ஆன்லைனில் வந்து வாங்குகிற ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. நேரில் நீங்கள் வந்து பார்த்து வாங்குறது தான் பெட்டர் இது. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி தான் இருக்குங்க.
இல்லையா?
கரெக்ட். அதே மாதிரி இயரிங்ஸ்க்கு நிறைய பேர் இருப்பீங்க. இயரிங் தான் ரொம்ப பிடிக்கும் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இயரிங் வேணும்னா இந்த ஷாப் தான், Difa தான் கரெக்டான சாய்ஸ் இருக்கும்.
ஆமாம், எல்லா விதமான வெரைட்டிஸும் இருக்குது இயரிங்ஸுக்கு. இயரிங்கே நிறைய இருக்குது. இது எல்லாமே செயின் வெரைட்டிஸ். செயின்
செயின் மெலிசா போடுற செயின் விரும்புகிறவங்களுக்கு எல்லாமே இங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய உள்ளுக்கு ரேக் இருக்குது. நம்ம வந்து எடுத்து எடுத்து பார்த்துக்கலாம் நமக்கு எது பிடிச்சிருக்கோ. ஆனால் ஸ்டார்டிங் வந்து 200, 250, 300 அந்த ரேஞ்சில் தான் இங்கே ஸ்டார்ட் ஆகுது. பேண்டுலேருந்து கிளிப்ஸு, ஹேர் பேண்டு, சின்ன பசங்களுக்கு போடுற ஹேர் பேண்டிஸு எல்லாமே இங்கே இருக்குது. நெயில்ஸ், உங்களுக்கு நெயில் ஜாயின் பண்ணோன்னா நெயில்ஸ் இருக்குது. மருதாணி வைக்கிற ஸ்டிக்கர் இருக்குது. நம்ம காதுக்கு பின்னாடி கம்பல் தொங்காமல் இருக்கிற ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. நான் எல்லா அக்சசரியுமே இங்கே இருக்குது. கிஃப்ட்டு கொடுக்கணுன்னா அந்த சின்னதாக குட்டியாக ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது.
அது எப்படி புரியல எனக்கு. காதுக்கு தொங்காமல் இருக்கிறதுக்கு என்ன சொன்னேன்?
தொங்காமல் இருக்க பின்னாடி ஒரு ஸ்டிக்கர், அந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டு நம்ம கம்பல் பெரிய கம்பல் போடுவோம்.
ஸ்டிக்கர்.
ஸ்டிக்கர் ஒட்டினா
ஸ்டிக்கர் ஒட்டுறதுன்னா என்னது? காதில் வந்து அந்த அந்த ஹோல்ஸில்.
பின்னாடி ஹோல்ஸ்க்கு பின் பேக் சைடு ஒட்டிட்டோம்ட்டு அப்புறம் அந்த கம்பலை போடணும்.
ஆ ஆ ஓ, அது வந்து தொங்காமல் இருக்கிறதுக்காக அது.
போட்டால் கம்பல் வந்து அவ்வளோவா தொங்காது. நம்ம பெரிய கம்பல் போடும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா?
அப்புறம் எதுக்கு பெரிய கம்மல் போடணும்? போட வேணாமே.
அது ஃபங்க்ஷன் போடும்போது கொஞ்சம் பெருசாக போடணும் தானே போடுவாங்க. போட வேணான்னா அப்புறம் எதுக்கு விற்கிறாங்க எல்லாருமே?
ஓ, அப்போ வந்து அது வந்து ஹோல்ஸ் வந்து பெருசாகிடும்.
அப்படியே தொங்கும். அந்த கம்பலோட அழகே தெரியாது கம்பல் தொங்கிச்சுன்னா.
ம்.
சரியா? ஸ்டெட்டு வந்து நின்னா தான் அந்த ஸ்டெட்டோட அழகே தெரியும். ஸோ ஆனால் அதெல்லாம் கேர்ள்ஸ் விஷயம், நீ ஏன் கேட்குற?
இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தானே நம்ம நாட்டு நடப்பு எப்படின்ற மாதிரி இதை தெரிஞ்சுக்கலாம்.
உனக்கு புரிய இது ரொம்ப முக்கியம்.
ஆமாம், இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் நம்ம. நீ என்னம்மா சொல்கிற, காது வந்து தொங்காது. பெருசு நானாக இருந்தால் பெருசு போட மாட்டேன், அவ்வளோதான். காது ஏன் தொங்குது?
நான் தான் பெருசு போடுவேன். இது எல்லாமே வந்து பிரேஸ்லெட்.
ம்
நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, இந்த பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் இங்கே ரொம்ப அழகாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
ம்.
அதை தவிர ரிங்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரிங்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க.
இருந்துச்சு இருந்துச்சுன்னு சொல்லாத, இருக்குது.
ரிங்கு இருக்குது அங்கே வந்து.
இருந்துச்சுன்னா என்னமோ
இது எல்லாமே வந்து 400, 370 அந்த ரேஞ்சில் இருக்க பிரேஸ்லெட் தாங்க. இது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஆனால் வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பிரேஸ்லெட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால இதை ஸ்பெசிஃபிக்காக பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருந்தது இல்லை, பிடிச்சிருக்கு.
அதனால தான் இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பிரேஸ்லெட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, நீ இந்த கடையில் வந்து என்னென்னலாம் இப்போ எடுக்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து என்னென்னலாம் வாங்க போகிற?
பிரேஸ்லெட் அழகாக இருக்குது, ஆனால் காஸ்ட்லியாக இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பிரேஸ்லெட் பிடிச்சிருக்கு.
ம்.
அப்புறம் என் ரிங் கலெக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய வச்சுருக்காங்க ரிங் கலெக்ஷன்ஸு. இது ஒரு விதமான பிரேஸ்லெட். ரிங் எடுக்க போகிறேன், பிரேஸ்லெட் எடுக்க போகிறேன், கம்பல் எடுக்க போகிறேன்.
ஓ,
ஸ்டிக்கர் எடுக்கணும் மெயினாக. அந்த காதுக்கு பின்னாடி திருகா நிற்க அந்த ஸ்டிக்கர் கன்ஃபார்மாக எடுக்கணும்.
அது எடுக்கிறியா? ஓகே.
இதெல்லாம் அவர் எடுத்து கொடுக்காரான்னு சொல்லிட்டு நான் பில் போடும்போது காட்ட சொல்லுங்கள் தயவுசெய்து.
ஆ, காட்ட மாட்டோமா அது? ஏன்னா நீ வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கேட்ப அந்த கடையில். அப்புறம் ஆ
ஆமாம், அப்படியே டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு தான் மாதிரி வேலை.
ம்.
இது எல்லாமே வந்து வாட்சஸ் 300, 400 அந்த மாதிரி இருக்கிற watches.
ஏன்னா இந்த கடையில் வந்து எல்லாமே ஃபிக்ஸடு தான், fixed price.
Fixed price. Okay, 300. ஆமாம், பாய்ஸ்க்கு இருக்குது, கேர்ள்ஸ்க்கு இருக்குது.
வாட்சஸ் எல்லாம் இருக்குது.
அதான் நான் கேட்டேன், பாய்ஸ்க்கு வாட்சஸ் மட்டும் வச்சுருக்கீங்களே, அப்புறம் ஏன் நீங்கள் வந்து வேறு ஐட்டம்லாம் வைக்கலன்னு கேட்டேன்.
ம். வேறு ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கல. வேறு ஐட்டம் என்ன இருக்குது தெரியலையே.
செயின், பிரேஸ்லெட் இருக்குது, செயின் இருக்குல்ல.
ம். அதுதான், அதை கூட போட்டுக்கலான்றாங்களே. செயினாக வந்து ஜென்ஸுக்கு வேணும்னா போட்டுக்கலான்றாங்க.
ஆஹா, அது ஜென்ஸ் மாடல் கிடையாது, கேர்ள்ஸ் மாடல்.
ம்.
ஜென்ஸ்க்கு வந்து வேறு மாடலாக இருக்கும்.
ஓ, கேர்ள்ஸுக்கு வேறு ஜென்ஸுக்கு வேறு அது செயின்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
இதெல்லாம் வாட்ச் கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. அதை தவிர வந்து நம்ம வந்து கிஃப்ட் யாருக்காச்சும் கொடுக்கணுன்னா அது குட்டி குட்டி பாக்ஸ்லாம் அழகாக இருக்குது.
ம்.
நம்ம ரிங் இங்கேயே வாங்கி அந்த பாக்ஸ்குள்ளே வச்சு அப்படியே கிஃப்ட் பண்ணிடலாம்.
Gift boxes
ஆமாம், கோல்டு ரிங் தான் கொடுக்கணும் இல்லை, இந்த ரிங்கை கொடுத்துக்கலாம். சரியா? இதெல்லாம் நகை நான் சொன்ன நெயில்ஸும் நிறைய இருக்குங்க. ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் வரல இன்னும் இங்கே. ஆனால் ஏன் கொடுக்கலன்னு தெரியல.
கம்மியாக இருக்குது. ஹேண்ட்பேக்ஸ் வந்து சும்மா கம்மியாக இருக்குது.
கம்மியாக வச்சுருக்காங்க. ஹேண்ட்பேக் மட்டும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இங்கே வரல இன்னும். சரியா? நம்ம டிஃபால் அங்கே டி நகர் டிஃபாலில் நிறைய இருக்கும் ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸு. ஆனால் ஷாப் நல்லா பெருசாக இருக்குது. அவங்க வந்து ஹேண்ட்பேக்கும் போட்டிருக்கலாம், தெரியல. இதுக்கப்புறம் டெவலப் பண்ணுவாங்க போல. இதெல்லாம் பவுச்சர்ஸ், உங்களுக்கு மேக்கப் போடுற பவுச்சர்ஸு, காயின் பவுச்சர்ஸு எல்லாமே ஸ்டார்டிங் வந்து 100, 200. இதெல்லாம் கிஃப்ட் போடுற பாக்ஸஸ்.
இது கிஃப்ட் பாக்ஸஸா?
இந்த ஆமாம், எல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது. அதுதான் ரிங்கு.
கிஃப்ட்டுனா இப்போ அந்த ரிங்கு அந்த மாதிரி ஏதாவது வாங்கி ப்ரெசென்ட் பண்ணலாம் யாருக்காவது.
ஆமாம் ஆமாம், லவ்வர்ஸ்க்கு வந்து லவ் பண்ணுறவங்க வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம் ரிங் வச்சு.
அப்போ எனக்கு கொடுத்துருக்கலாமே நீ இதை.
அது லவ்வர்ஸ்க்கு, உனக்கு இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்களா, அவங்கெல்லாம் வந்து கிஃப்ட் பண்ணலாம்.
ஆஹா, அது கொடுக்க மாட்டேன்.
ஸோ வந்துட்டு அழகழகாக இருக்குது, குட்டி குட்டியாக அழகழகாக இருக்குது.
நல்ல வேளை சொன்ன இது மாதிரி இது யூஸ்ஃபுல்லுன்னு எனக்கு தேவைப்படும் எப்போயாவது இது வாங்கி ஏதாவது.
ஆமாம், இனிமேல் தான் உனக்கு தேவை. இதுதான் ரிங்கு.
ம்.
இது ஃபுல்லாகவே ரிங் கலெக்ஷன்ஸு எல்லாமே ஸ்டார்டிங் 150 அந்த ரேஞ்சில் வந்து 300 வரைக்கும் போயிட்டே இருக்குது.
ம்.
ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது. ரோஸ் கோல்டில் இருக்குது, சில்வர் கலரில் இருக்குது.
ஓகே.
நல்லா பெருசு பெருசாக அழகழகாக இருக்குது டிசைன்ஸு.
இதெல்லாம் வாங்கி இந்த மாதிரி வேணும்னா அந்த பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுத்துக்கலாம். இங்கே ரிங்கு வாங்கி கொடுத்துக்கலாம். இல்லை வசதி இருக்கவங்க கோல்டு ரிங் வாங்கி கொடுக்கலாம்.
ஓ, அதை வாங்கி அந்த பாக்ஸில் கொடுக்கலாம்.
இன்னும் வசதி இருக்கவங்க டைமண்ட் ரிங் வாங்கி கொடுக்கலாம்.
ஓ ஆமாம்.
அந்த பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு அவங்கவுங்களுக்கு வசதி இருக்குது. இது ஃபுல்லாகவே ரிங் கலெக்ஷன் தாங்க. இது எல்லாமே.
ஏன் கோல்டு டைமண்ட்லாம் வாங்கும்போது அந்த கடையிலே கொடுப்பாங்களே பாக்ஸ், அதோடு கொடுக்க வேண்டியது தானே. அது எதுக்கு இதில் கொடுக்கணும்?
இது கிஃப்ட் பாக்ஸ் அழகாக இருக்குல்ல, ஹார்ட்டின் ஷேப்பில் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஷேப்பில் இருந்தது அந்த பாக்ஸு.
கிஃப்ட் பாக்ஸ் வந்து இதில் இருக்கிற ரிங்கை ஏதாவது வாங்கிட்டு இதில் கொடுத்தா கரெக்டு. இங்கே பாரு.
இதெல்லாம் வந்து பொட்டு கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது.
ம்.
எதுவுமே கம்மியாக இருக்குன்னு கிடையாது. மெயினாக வந்து எல்லாமே இங்கே நிறைய இருக்குது. கம்மியாக இருக்குன்னா பேக் கலெக்ஷன்ஸ் இல்லை, அவ்வளோதான் தவிர மற்றபடி இந்த ஷாப்பில் எல்லாமே நிறைய இருக்குது. ஹியரிங்ஸ் வந்து நிறைய ரேக் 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 எவ்வளோ இருக்குது? ஒரு 10,000 இயரிங் இருக்குமா அந்த ஷாப்பில்?
எக்கச்சக்கமாக இருக்கும். ஆமாம், ஒரு ஒரு இதுலேயே ரேக்லேயே அவ்வளோ இருக்குது.
அது அவ்வளோ வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த இயரிங் பார்க்குறதுக்கே. நீங்கள் வந்து வாங்குறீங்க இல்லையோ, ஒரு தடவை வந்து பார்க்கலாம்.
இது என்னது? இது என்ன ஐட்டம் இது?
இதெல்லாம் கிளிப்பு, ஹேர் கிளிப்பு.
ஆ.
நம்ம இஷ்டம் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கிளிப் கலெக்ஷன்ஸுமே இருக்குது.
அதுதான் அந்த லேடிஸுங்களுக்கு மட்டும் எதுக்கு இவ்வளோ ஐட்டம்ஸ்னு எனக்கு புரியல. ஜென்ஸுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி ஐட்டமும் ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ ஐட்டம் இந்த கடையில் வந்தால் நம்ம ஹேர் கிளிப்பான், ஹேர் பேண்டான், அப்புறம் வந்து ஹேர் போன்றாங்க, பவ் பவ் பவ்வு
ஆமாம். ம் ம். ஹேர் பௌ பௌ ஹேர் போல ஹேர் பௌ.
பவுன்னு நாங்கள் சொல்லி வெறுப்பேற்றுவோம், கிண்டல் பண்ணுறதுக்கு பவு பவுன்னுவோம். இதை வந்து பவு இதுக்கு பேர்.
ம்.
என்ன ஐட்டம்ஸு என்னென்னமோ போட வேண்டியது. காதில் ஒன்று போடணுமா?
கிளிப்ஸு எல்லாமே நிறைய இருக்குது. ஆமாம், அதுக்கப்புறம் இன்னொன்று மெயினாக இந்த ஸ்டோரில் என்னன்னா, நம்ம வந்து காது கை சைடில் குத்திருப்போம்ல, அது அப்படியே ஜாயினாகவே 3 கம்பல் செட்டாகவே விற்கிறாங்க.
ம். ஓ, மேலே 3 ஹோல்ஸு போட்டு அந்த மாதிரி கம்மல் போடுறதுக்கு இது தனித்தனியாக மொத்தமாக செட்டாக வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மொத்தமே செட்டாக விற்கிறாங்க. 230 250 அந்த ரேஞ்சில் இருக்குது. இது எல்லாமே பேங்கிள் கலெக்ஷன்ஸு.
ம்.
ஆன்டிக் பேங்கிள் இருக்குது, ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி 400 இதெல்லாம் 1000 ரேஞ்சில் வருது. ஸ்டோன் வச்சது எல்லாமே ஆன்டிக் 400-500லேருந்து 1000 வரைக்கும் இருக்குது.
1000 வரைக்கும் இருக்குது. ஆ,
இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டி. ஸ்டோன் ஹெவியாக இருந்தால் டிசைன் நெக்கு, ஸ்டோனு குவாலிட்டி அந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் பர்ஃபெக்டாக இந்த ரேட் தான்றது நம்ம சொல்ல முடியாது.
அதான் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
இதெல்லாம் 1000 மேலே இருக்குது. ஏன்னா ஸ்டோன் வச்சுருக்காங்க, ரூபி ஸ்டோன் வச்சுருக்காங்க.
ரூபி ஸ்டோன் இது.
அதனால வந்து இந்த ரேட்டு. நார்மலாக இருந்தால் ஒரு 500 அந்த ரேஞ்சில் இருக்கும். இப்போல்லாம் அசால்ட்டாக போயிடுச்சு 1000 ருபீஸ்க்கெல்லாம் வந்து பேங்கிள் அந்த இது 4 வந்து கம்மி தான் இது.
ம். இது 4 எவ்வளோ அது?
ஏன்னா ஸ்டோன் கிடையாது.
ம்.
இது வந்து 250யோ என்னமோ தான் இருந்துச்சு.
அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
ஆமாம்,
ஓகே.
லோ பட்ஜெட்டில் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயுமே இருக்குது இங்கே வந்து பேங்கிள்ஸு. அதை தவிர வந்து உங்களுக்கு கண்ணாடி பேங்கிள்ஸ் இருக்குது, ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் இருக்குமே இருக்குது. எல்லா பேங்கிள்ஸுமே இங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு இயரிங்க்கு முதல்ல எப்போ வருவோமோன்ட்டு இருக்குது. சரியா?
இயரிங் தான் பார்க்கணும் இப்போ நீ. ஆ
இயரிங் தான் பார்க்கணும். பார்த்துட்டு அவ்வளோதான், அங்கேயே நின்றுடுவோம், உட்காந்துடுவேன்.
சரி, பேங்கிள்ஸில் இப்போ அந்த இது இப்போ ஒரு ரெட்டு ஸ்டோன் இருந்தது, அது எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பிரேஸ்லெட்டே எடுத்து வச்சுருக்கிற.
இல்லை, நான் பிரேஸ்லெட் தான் எடுத்திருக்கேன். பிரேஸ்லெட்லாம் பிடிச்சிருக்கு. ஆமாம், அந்த இதில் வந்து பிரேஸ்லெட் தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஓகே.
இந்த கடையில் இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுப்போம்ல, அந்த மாதிரினா இங்கே அதுதான் பிரேஸ்லெட்டு, ரிங்கு கலெக்ஷன் நல்லாயிருக்கு.
ம். ம்.
இப்போ இயரிங் வர போகிறோம்ல அடுத்தது.
ஓகே, இயரிங்கும் பார்க்க போகிறேன். ஓகே, இயரிங்கில் வந்து உனக்கு மட்டும் பார்க்குறியா, உன் பொண்ணுங்களுக்கும் எடுக்கிற?
ம். நான் போடவா போட மாட்டேன், பசங்களுக்கு தான் பார்ப்பேன்.
ஓ, பொண்ணுங்களுக்கு தான். ஏன்னா நீ போடுறது வெறும் கோல்டில் மட்டும் போடுவ.
ஆமாம் ஆமாம், என்னுடைய இதுக்கு வந்து அது செட் ஆகாது.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் இயரிங்க்கு வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. எல்லாமே ஒன்றுத்துக்குமே ரேட் வந்து நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாதுங்க.
ம்.
எல்லாமே லோ பட்ஜெட்லேயே இருக்குங்க. 50 ருபீஸ் 40 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகி 68 78 அந்த ரேஞ்சில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
அதுலேயே வருது பாரு ரேட்டு.
இதெல்லாமே வெஸ்டர்ன் வேருக்கு போடுற Earring collections அவ்வளோதான்.
ம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் ரொம்பலாம் ஹையாலாம் எனக்கு ஒன்றும் தெரியல. லோ பட்ஜெட்டும் இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
150 120 இந்த ரேஞ்சிலே இருக்குது.
ஆமாம், 150. ஆமாம், ஆனால் 70 60க்கும் நிறைய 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 இருக்குது.
ஆமாம், இங்கே வந்து நேரில் வந்து பார்க்கலாம்.
நிறைய பேர்
நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களுக்கு நல்லது இது.
இதெல்லாம் வந்து நம்ம வெஸ்டர்ன் வேர் ஜீன்ஸ் போடும் போது போட்டுக்கலாம். அதை தவிர ட்ரெடிஷ்னல் இயரிங்கும் நிறைய இருக்குது.
ஒரு ரேக்லேயே இவ்வளோ இருக்குன்னா பார்த்துங்க. இது வந்து ஒரே ரேக்கு 20-30 ரேக்கு கிட்ட இருக்குது.
இது மாதிரி எத்தனை ரேக் இருக்கும்? ஒரு 20 ரேக் இருக்கும். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய இயரிங்ஸ், நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் போடலாம்ல, அந்த மாதிரி Earring collections. இது எல்லாமே எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது. ட்ரெஸ்ஸை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு இங்கே போயிட்டோம்னா நமக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம்.
இதுதான் வெயிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்றும் இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் வெயிட்டாக இருக்கும்.
அதனால இது மாதிரி மாட்டி தான் காது வந்து ஹோல்ஸ் வந்து பெருசாக இருக்குது.
தொங்கி போயிடுச்சு.
ஓகே.
சரியா? அதனால் வந்து இதெல்லாம் நிறைய நிறைய பெரிய பெரிய இயரிங்ஸு எல்லாம் 200, 250, 150, 170, 400, 500 கூட இருக்குது. இந்த மாதிரி காஸ்ட்லியில் உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
ம்.
லோ பட்ஜெட் வேணாலும் இருக்குது, ஹை பட்ஜெட் வேணாலும் இருக்குது. இது செம்ம பெரிய இயரிங். இது போட்டிங்கன்னா காது கையில் வந்துடும், அது அவ்வளோ பெருசாக இருக்குது.
அவ்வளோ பெருசாக இருக்குது.
இது வந்து மாட்டலாகவே நம்ம மாட்டிக்கலாம், அப்படியே ஜாயிண்ட்டாகவே இருக்குது.
மாட்டல்.
கம்பலோட வந்து மாட்டல் வந்து ஜாயிண்ட்டாகவே வருது.
ம்.
இந்த ஜிமிக்கி பாருங்களேன், ரெண்டு ஜிமிக்கி உள்ளுக்குள்ளே வந்து இன்னொரு ஜிமிக்கி இருக்கும், வெளியே ஒரு ஜிமிக்கி இருக்குது. அந்த மாடலும் ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாம்பிள் தான் நான் காட்டியிருக்கேன். இயரிங் வந்து நிறைய எக்கச்சக்கமான ஒரு 10,000 இயரிங் மேலேயே இருக்குது இந்த ஷாப்பில். இது தாம்பரத்தில் இருக்க Difa. இது நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபோன்லேயே Earring collections மட்டுமே வரப்போகுது. தாம்பரத்தோட டிஃபாவோட ஷாப்பிங் வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.